ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். குரு எப்படி அமைந்தால் சிறப்பு பகுதி 2 பேசி இந்த காணொலியை வெளியிடுகின்றேன். தலைப்புக்குள் செல்வதற்கு முன்னால் கிரகங்களுடைய தாக்கம் மனிதர்களுக்கு உண்டா இல்லையா என்பதை பற்றி ஒரு தெளிவு பெறுவோம். காரணம், பலர் கிரகங்களுடைய தாக்கம் மனிதர்களுக்கு இல்லை என்று சொல்கிறார்கள். திருஞான சம்பந்தரின் கோளறு பதிகத்தின் மூலம் இதற்கான விடையை காண்போம். திருஞான சம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த காலத்திலே 8 கோள்கள் ஒரே நேர்கோட்டிலே வந்தது. மக்கள் அனைவரும் இந்த கிரக அமைப்பின் காரணமாக உலகிற்கு பேராபத்து வரப்போகிறது என்று எண்ணி அஞ்சினர். மக்களுடைய அச்சத்தை போக்குவதற்காக திருஞான சம்பந்தர் 8 கோள்கள் அல்ல, 8000 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் நின்றாலும் ஈசனுடைய அருள் இருக்கும் வரையில் இந்த பூமிக்கு ஒரு ஆபத்தும் வராது என்று கோளறு பதிகம் பாடினார். 11 பாட்டுகள் அடங்கியது இந்த கோளறு பதிகம். இதில் முதல் பாட்டையும் கடைசி பாட்டையும் மட்டும் நேரம் கருதி காண்போம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று முதல் பாட்டு. மூங்கில் போன்ற தோள்களை உடைய உமையம்மைக்கு தன் உடலின் சரிபாதியை கொடுத்தவனும் ஆலகால விஷத்தை விழுங்கிய கண்டத்தை உடையவனும் இனிமையான இசையை கொடுக்கின்ற வீணையை வாசிப்பவனும் களங்கமில்லாத பிறைச்சந்திரனையும் கங்கையையும் தன் முடியில் சூடியவனுமான சிவபெருமான் என் உள்ளத்தில் வந்து புகுந்ததினால் ஞாயிறு, அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது இவைகள் அனைத்தும் அடியார்களுக்கு நன்மையையே செய்யட்டும், நன்மையே செய்யட்டும் என்று முதல் பாட்டில் குறிப்பிடுகிறார்.
கடைசி பாட்டிலே தேனமர் பொழில்கொள் ஆலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறை செய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே என்று முடியும். தேன் சுமந்த பூக்கள் நிறைந்ததும் கரும்பு செந்நெல் செம்பொன் எங்கும் திகழ பிரம்மன் வழிபட்டதால் பிரமாபுரம் என்று காரணப்பெயர் பெற்ற ஊரிலே பிறந்து இருவகை ஞானங்களையும் பெற்ற திருஞான சம்பந்தனாகிய நான் கோள்களும் நாள் நட்சத்திரம் இவைகள் அடியாரை வந்து வருத்தாத வண்ணம் இருக்க பாடி அருளிய இந்த கோளறு பதிகத்தை மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார்கள், இது எனது ஆணை என்று குறிப்பிடுகிறார். கிரகங்களுடைய தாக்கம் மனிதர்களுக்கு இல்லை என்றால் கோளறு பதிகத்தை இயற்ற வேண்டிய அவசியமே திருஞான சம்பந்தருக்கு இருந்திருக்காது. ஆகவே இந்த 63 நாயன்மார்களுள் ஒருவரும் சைவ மதத்தின் தலைவர்களுள் ஒருவருமான திருஞான சம்பந்தர் இயற்றிய கோளறு பதிகமே கிரகங்களுடைய தாக்கம் மனிதர்களுக்கு உண்டு என்பதற்கு சான்று. இப்பொழுது தலைப்புக்குள் செல்வோம். குரு எங்கமைந்தால் சிறப்பு என்று காண்போம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என்ற இந்த மூன்று நட்சத்திரங்களின் அதிபதி குரு. இந்த மூன்று நட்சத்திரங்களிலே பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக குரு திசை வரும். குரு 16 ஆண்டுகள் திசை நடத்தக்கூடிய ஒரு முழு சுபகிரகம். தனுசு மீனமாகிய இரு உபய வீடுகள் குருவினுடைய ஆட்சி வீடுகள். குருவும் ஒரு உபய கிரகம். உபயத்திற்கு உபயம் மத்திமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அற்பமான பலன் அல்ல, மத்திமமான நடுத்தரமான பலனை உபயராசிகளிலே அளிப்பார் என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஜாதகர் தன்னுடைய வாழ்விலே உயர்வதற்கு போதுமான நன்மைகளை உபயராசிகளிலே தனித்து அமர்ந்த குரு கொடுத்து விடுவார். மேலும் மற்ற கிரகங்களோடு இணைந்திருக்கும் போது மேலும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துவார். அது எப்படிப்பட்ட அமைப்பு என்று பார்ப்போம்.
தனுசு ராசி ஒரு நெருப்பு ராசி. நெருப்பு வீடான சிம்மத்தின் அதிபதியான சூரியனும் ஒரு நெருப்புக்கோள். இந்த சிம்மத்திற்கு குருவும் குருவின் வீடான தனுசும் தனுசுவிற்கு சிம்மமும் திரிகோணத்தில் அமைந்திருக்கிறது. ஆகவே சூரியன் தனுசு ராசியிலே அமைய பெற்று குரு இணைந்திருந்தால், குரு அஸ்தங்கமே பட்டிருந்தாலும் தனுசு ராசியிலே மூல திரிகோண ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய குரு நற்பலன்களையே வழங்குவார். இது ஒரு சிவராஜ யோக அமைப்பு. இந்த அமைப்பிலே பிறந்தவர்களுக்கு அரசியலிலே வெற்றி, அரசாங்க பணிகளிலே அரசாங்க பணியில் உயர் பதவிகள் கிடைக்கும். வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் போன்ற உயர் பதவிகள் இவர்களை தேடி வரும். அரசியலிலே வெற்றிகள் இவர்களை தேடி வரும். அடுத்து மீனராசி. மீனராசி ஒரு நீர் ராசி. நீர் கிரகமான சந்திரனின் வீடான கடகம் மீனத்திற்கு 5வது ராசியாகவும் கடகத்திற்கு மீனம் 9வது ராசியாகவும் திரிகோண அமைப்பில் அமைந்திருக்கும். ஆகவே நீர் ராசியில் நீர் கிரகமான சந்திரன் அமைய பெற்று குரு உடன் அமைந்து ஆட்சி பெற்றிருப்பாரேயானால் இது ஒரு அருமையான குருச்சந்திர யோக அமைப்பு. இங்கே குருச்சந்திர யோகம் இப்படி அமைய பெற்றவர்கள் கலைத்துறையில் சிறந்து விளங்குவார்கள், மக்கள் தலைவர்களாக இருப்பார்கள். ஏராளமான மக்களை வசீகரிக்கக்கூடிய சக்தி இவர்களுக்கு இருக்கும். மக்கள் தலைவன் என்றே அழைக்கப்படுவார்கள். அடுத்து மிதுன ராசியில் குரு அமைய பெற்றால் தொழில்துறையில் சிறந்து விளங்குவார்கள், தொழில் அதிபர்களாக இருப்பார்கள். மேலும் குருவுடன் புதன் இணைந்து ஆட்சி பெற்றிருக்குமேயானால் வியாபார விருத்தியை பெற்றவர்களாகவும் பெரும் செல்வந்தர்களாகவும் பெரும் வணிகர்களாகவும் இருப்பார்கள். மிதுன ராசியிலே குரு சுக்கிரனுடைய பார்வையோ சுக்கிரனுடைய சம்பந்தத்தையோ பெற்றால் அவர்கள் நவீன கருவிகளை கண்டுபிடிக்கும் விஞ்ஞானிகளாக இருப்பார்கள். உதாரணத்திற்கு ஆப்பிள் ஐபோன் நிறுவனத்தின் துணை நிறுவனராக இருந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் அவர்களுடைய ஜாதகத்திலே மிதுனத்தில் குரு அமைய பெற்று துலாம் ராசியில் சுக்கிரன் அமையப்பெற்று சுக்கிரனுடைய சமசப்தம பார்வையை குரு பெற்றிருப்பார். ஆகவே மிதுன ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனுடைய சம்பந்தத்தை பெறுகின்ற குரு சிறப்பான பலன்களை வழங்குவார். அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசியிலே குரு அமையப்பெற்று உடன் சந்திரன் இணைந்து குருச்சந்திர யோகம் அமைய பெற்றிருக்குமே ஆனால் சிறப்பான பலன்களை அந்த ஜாதகர்கள் அனுபவிப்பார்கள். கிரிக்கெட் வீரர் MS Dhoni அவர்களுக்கு குருச்சந்திர யோகம் கன்னி ராசியிலே அமைய பெற்றிருக்கும். மேலும் புதன் உடன் அமைந்து உச்சம் பெற்றிருக்குமே ஆனால் புதன், சந்திரன், குரு இந்த மூன்று கிரகங்கள் கன்னியிலே அமைய பெற்றிருக்குமே ஆனால் பிறப்பு முதல் இறப்பு வரை அவர்கள் மேன்மையான அந்தஸ்தோடு வாழ்வார்கள். தொழில் அதிபர்களாக, மக்களின் ஆதரவை பெற்றவர்களாக, பெரும் செல்வந்தர்களாக தங்களுடைய வாழ்க்கையை நடத்துவார்கள். அன்பர்களே, உபயராசிகளிலே குரு எப்படி அமைந்திருந்தால் சிறப்பான பலன்களை தருவார் என்று இப்பதிவிலே கண்டோம். வரக்கூடிய மற்றொரு பதிவிலே ஸ்திர ராசியில் அமையப்பெற்ற குரு எப்படி அமைந்தால் சிறப்பான பலன்களை தருவார் என்று காண்போம். இந்த பதிவை பார்க்கின்ற என்னுடைய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு, இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.